என்ற கடன் இது ஏது என்னில் முன்னம் கண்டிடா தம்மை பின்னும் தொடர்வரும் அருளினாலே தோன்றுமா காணாராயின் உடையவன் அடிசேர் ஞானம் உணதலின்று அணைதலென்றே. இது சிவாத்துவித சைவர், சிவாத்துவித சைவர், ஐக்கியவாதி சிவாத்துவித சைவர், ரெண்டு பேர்த்துக்கு மறுப்பு இந்த பாட்டு. அடைபவர் சிவமே ஆகும் அதுவன்றி தோன்றும் என்ற கடன் இது ஏது என்னில். அதாவது திருவருளை பெற்றவங்க சிவமாவே நிற்பாங்க. அடைபவர் சிவமே ஆகும். அடைபவர் எது? அருளை அடைபவர், அருளை அடைபவர் சிவமே ஆகும், சிவமே ஆகும். அதுவன்றி தோன்றும் என்ற கடன் இது ஏது என்னில். நானே சிவமாயிட்டேன், இனி நான் ஏன் போய் சிவபெருமான்கிட்ட சேரணும்? ஏன் சேரணும்? அவர் என்ன கொடுத்துட்டு போறாரு? நானே சிவமாயாச்சு, அதனால என்ன வேண்டாம், நான் போய் சிவபெருமான்கிட்ட கலக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. சொல்றவங்க யாரு? ஐக்கியவாதி சிவ சிவாத்துவித சைவர். சிவாத்துவித அடைபவர் சிவமே ஆகும். அருளை அடைபவர் என்ன ஆயிடுவாங்க? அவனே சிவமாயிருவான். அப்புறம் இன்னொரு சிவத்துக்கு எதுக்கு போகணும்? இன்னொரு சிவத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அதுவன்றி தோன்றும் என்ற கடன் இது ஏது? அதை அதுக்கப்புறம் நீ போய் சிவபெருமானோட கூடி நீ இன்பத்தை நுகரணும்னா சொல்ல வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப அதிகம், தேவையில்லை என்று சொன்னா. முன்னம் கண்டிடார், முன்னம் கண்டிடார் தம்மை. ஐயா இப்ப வந்து நின்றுக்கிட்டு நான் சிவபெருமானும் நானும் ஒண்ணுதாங்கிறிய, நேற்று சொல்லியிருக்க வேண்டியதானே இதை? எப்போ இந்த பெத்த நிலையில கடந்த, கேவலத்துல கடந்த, அப்பவே என்ன சொல்லியிருக்கணும்? நீ எல்லாம் ஒண்ணு வேண்டாம் சாமி, இல்லை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்போ சாமி காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிற? நீ நானும் ஒண்ணுதான்னு என்னையா சொல்ற? என்னதுங்க? முன்னம் கண்டிடார் தம்மை, முன்னம் கண்டிடார் தம்மை. முன்னாடி கேவலத்திலையும் சகலத்திலையும் உன்னையே உனக்கு பார்க்க தெரியாது. நீ இப்ப நீ சிவம்னு சொல்லிட்டு இருக்கிற. முதல்ல உன்னையே உனக்கு காட்டினது யாரு? அவன் தாயா காட்டு. உன்னை காட்டினவனே அவன் தான். நீ இப்ப என்னன்னு சொல்லிட்டு இருக்கிற? நானே சிவம்னு சொல்லிட்டு இருக்கிற. நானே சிவம்னு முன்னம் கண்டிடார் தம்மை பின்னும் தொடர்வரும் அருளினாலே தோன்றுமா காணாராயன். முன்னாடி உன்னை காட்டினாரு, இப்ப என்ன காட்டிட்டு இருக்கிறாரு? தன்னை காட்டிட்டு இருக்கிறாரு. பின்பு தன்னை காட்டி என்னதுங்க? தொடர்வரும் அருள். இந்த கணம் வரைக்கும் உனக்கு அருள் செஞ்சுட்டு இருக்கிறாரு தெரியுமா? நான் சிவமாக நிற்கிறேன்னு பேசுறியா இல்லையா? இதை பேசுறதையும் அவன் தான் செஞ்சுட்டு இருக்கிறான்.
உன்னை இதுவரைக்கும் அருள் செய்து கொண்டிருப்பது யாரு? சிவம் தான். நீ என்ன செய்யக்கூடாது? அந்த உடையவன் அடிசேர் ஞானம், உடையவன் அடி, உன்னை ஆளாக உடையவன், அவன் ஆண்டா நீ யாரு? அடிமை. அந்த உடையவன் அடிசேர் ஞானம், அந்த திருவடியை சேர்கிற சிவஞானம் உணர்தல் என்று அணைதல் என்றே. அந்த திருவடி ஞானம் உணர்த்தவில்லை என்று சொன்னால், திருவடி ஞானத்தை உணரவில்லை என்று சொன்னால் அவனை அணைய முடியாது. அவனை அணைய முடியாது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ நான் தான் சிவன், நான் தான் சிவன் சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். அவன் காட்டினாதான் நீ அவனை அடைய முடியும். அப்ப அடங்கி நிக்கணும்னா அதையும் அவன் கொடுக்கணும். இப்போ உனக்கு அதை கொடுக்கல. எதை கொடுக்கல? அடங்கி நிற்கிற தன்மை உனக்கு கொடுக்கல. நீ இப்படிதான் பேசிட்டு இருப்ப. அப்ப அவன் என்னைக்கு உனக்கு அந்த தன்மையை கொடுக்கறானோ அப்பதான் நீ என்ன செய்வ? அடங்கு. ஆட்டு வித்தால் பாட்டு வித்தால் பாடாதாரோ, காட்டு வித்தால் காணாதாரோ, பணி வித்தால் பணியாதாரோ. சித்தாந்த சைவர் என்ன செய்யறாரு? பணிவிக்கிறார். அதனால அங்க போய் நான் சாமி, நான் உங்க அடிமைங்க அப்படின்னு இவன் நிற்கிறான். அவன் என்ன செய்யறான்? ஆட்டு விற்கிறான். அவன் என்ன செய்யறான்? நீ நானும் ஒண்ணுதாயா, நீ நானு ஒண்ணுன்னு அவனை அவனை ஆட்டு விற்கிறான். நம்ம என்ன செய்யறான்? பணிவிக்கிறான். அப்போ அவன் என்னைக்கு உன்னை பணிவிக்கிறானோ அப்பதான் உனக்கு அது வரும். இப்ப நான் உனக்கு சொன்னா உனக்கு புரியாது. யாருக்கு புரியாது? ஐக்கியவாதிக்கும் புரியாது, சிவாத்தி சைவருக்கும் புரியாது. உனக்கு அதற்குரிய பக்குவம் வருகிற காலத்துல தான் புரியும். தற்போது இருக்கிற ஆன்மாவுக்கு உணர்த்த முடியாது. எந்த ஆன்மாவுக்கும் உணர்த்த முடியாது. ஏன்னா அந்த தற்போது என்ன ஆயிடும்? அறிவை மறைச்சிரும். உபதேசம் பயன் தராது. உபதேசம் பயன் தராது. எனவே என்னது? அவன் அடிசேர் ஞானம் உணர்த்தவில்லை என்று சொன்னால் அவனுக்கு அடிமையாக நிற்கிற தன்மை உனக்கு வராது. சரி, அப்படியா நீ சிவபெருமான்னு சொல்றியா? சரியா சொல்லிக்கோ, நீ அப்படியே சொல்லிக்கோ. இப்போ உனக்கு வேற வாய்ப்பு இல்லை, சொல்ற வரைக்கும் சொல்லு. அவன் என்னைக்கு உனக்கு அறிவுல நின்று உணர்த்துறானோ அன்னைக்கு நீ உணர்ந்து கொள்வா என்று அவனை கைவிடுகிறார். சரி, அடுத்த பாடல் எண்பது.